அரசியல் வேட்டை பார்வையாளர்களுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். அரசியல் வேட்டை சேனலில் இன்றைய சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திரு முருகப்பெருமாள். வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கருடைய கைது நீங்க பார்த்திருப்பீங்க. ரெட்பிக்ஸோடைய ஓனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவருடைய கைது நீங்க பார்த்திருப்பீங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை ஒரு சமூக ஆர்வலராக.
நீங்க இன்னைக்கு அவர் வந்து கைது பண்ணதுனால அவரை பத்தி பேசுறீங்க. நிறைய இப்போ கலைஞர் ஐயா இருக்கும்போது அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஜெயலலிதா பீரியட்ல இருக்கும்போது அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. இவங்களுக்கு அவங்க தப்பா தெரிஞ்சாங்க, அவங்களுக்கு இவங்க தப்பா தெரிஞ்சாங்க. ஒவ்வொருத்தங்க ஆட்சி மாறும்போது பண்றது இயற்கை அப்படின்னாங்க. இன்னைக்கு நம்ம மோடி ஐயாவை பத்தி பேசிட்டு சவுக்கு சங்கர் ஐயாட்ட போலாமே. இப்போ மோடி ஐயா வந்து இந்த தடவை ஜெயிப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான கருத்து எடுத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிடுவோம் அவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு. ஏன்னா ஆளுங்கட்சியில இருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அவர் ஜெயிக்கும் போது மெஜாரிட்டியா வந்தார். இன்னைக்கு அந்த மெஜாரிட்டி வரும்னு சொல்றீங்களா? இன்னைக்கு அந்த மெஜாரிட்டி இருக்காது. அப்போ அவர் எங்கேயோ குறை வச்சிருக்காருன்னு அர்த்தம் தானே. இந்த நிறை குறையை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. மக்களுடைய ஒரு பார்வை கண்ணோட்டம் தானே. அப்போ அவருக்கு எங்கேயோ குறை வச்சிருக்காரு. இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து நிறைய பேர் முதல்வராக ஆக மாட்டான்னு சொன்னாங்க. அப்போ அவர் வரும்போது அவ்வளவு மெஜாரிட்டியா வந்தார். இன்னைக்கு அதே மெஜாரிட்டி இருக்குமானா இருக்காது.
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆயிருதுன்னா அவரும் ஏதோ ஒரு குறை வச்சுட்டாருன்னு தானே அர்த்தம். அப்ப அந்த குறையை சொல்லும்போது நான் தப்பா தெரியும். இப்போ ஒரு நாலு பேருக்கு தெரிஞ்சு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கிறவனே குறைய சொல்லும் போது அதுவே அவங்களுக்கு தப்பா உணர்த்தும் போது, அரசாங்கம் என்பது மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது, மக்களுக்காகவே இயங்குவது. அப்போ மக்களின் தேவைகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றும் தன்மை அந்த காலத்துல மன்னன்னா இன்னைக்கு அரசாங்கம். அப்ப இவங்கள இருக்கிற அந்த குறையை சொல்லும் போது அதை நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வழியை எடுத்திருக்கலாமே தவிர ஒரு விஷயத்தை தட்டி இருக்க கூடாது. சில விஷயங்கள் காயப்படுத்தும் இல்லையா? இப்போ ஒரு குடும்ப உறுப்பினரை எடுத்துங்க. ஒரு மனிதனுக்கு வந்து என்ன ரொம்ப முக்கியமான எமோஷனல். அப்போ நீங்க வந்து ஒரு மனிதனை புகழ்ந்து பேசும்போது ஒரு மன்னனை பரிசீலனை வந்து புகழ்ந்து பாடுறாரு. அப்போ மன்னரை புகழ்ந்து பாடும்போது என்ன பண்றாருன்னா நிறைய பரிசுகளை கொடுத்துறாரு. அதே மன்னனை இகழ்ந்து பாடும்போது தண்டனை கொடுத்தாரு. அப்போ உங்களுக்கு தன்னுடைய உணர்ச்சியை தூண்டுற அளவுக்கு ஒருத்தவங்க வந்து தன்னுடைய கருத்துக்களை அவர் பகிர்ந்திருக்கலாம். அந்த பதிந்த விதம் தவறா அவருக்கு போயிருக்கலாம்.
குறிப்பாக பெண் காவலர்களை பற்றி தவறாக
பொதுவாவே எல்லா கருத்துக்களையும் ஏற்புடையதா ஏத்துக்க முடியாது, எல்லா கருத்துக்களையும் தீமையா ஏத்துக்க முடியாது. அவர் சொன்ன கருத்துக்களை நான் நன்மை எடுத்துக்கிறேன், ஆனா சொன்ன விதம் தப்புன்னு சொல்றேன். அதாவது கருத்துக்கள், அவன் என்ன வெளிநாட்டுல போய் படிச்சான், அவன் பையன் அங்க படிக்கானா, அவருடைய பையன் அங்க படிக்கிறாரா, அவர் அதை செஞ்சிருக்காரா, இது எவ்வளவு முறை. இப்ப நானே ஒருத்தன் கோவத்துல பேசிட்டேன், இப்போ ஒரு பெரியவர் நான் திட்டிட்டேன், என்ன பிடிச்சி அடிச்சிருவான். இந்த மாதிரி அடிக்கடி கேஸ் எத்தனை கோர்ட்டு கேஸ் போகுது. இப்போ போலீஸ், அந்த போலீஸ் அரசாங்கத்துக்கு உட்பட்டது, கரெக்டா? அப்போ மக்களினுடைய தவறுகளை தட்டி கேட்கிற இடத்துலயும் அரசாங்கம் இருக்குது, மக்களின் குறைகளை தட்டி கேட்கிற இடத்துலயும் இருக்கு. அப்போ உன்னுடைய குறை என்னங்கிறது நீ கோரிக்கையா பல சேனல்களை பதிவு கொடு, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா தன்மையா கேளு. அப்போ மக்கள் சப்போர்ட் உனக்கு இருந்திருக்கும்.
இப்ப உங்களுக்கு இவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு
இல்ல, இப்போ வந்து ஒரு சாரார் வந்து சவுக்கு சங்கர் ஆதரிக்கிறாங்க, ஒரு சாரார் வந்துட்டு அவருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாங்க.
ஏங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்கு?
ஏகப்பட்ட கட்சி இருக்குது, வெற்றுப்பாடு கட்சி நிறைய இருக்கு.
அப்போ ஒரு கட்சி ஒரு ஒரு சாரார பிடித்தம் இல்லாதவர்கள் அவர் சாராரா இருப்பாங்க. இந்த கட்சியினுடைய எனக்கு தேவை கட்சியின் கொள்கைகள் தான்.
ம்
சீமான் அவர்களை எனக்கு பிடிக்கும், அவரை கொள்கை ரீதியா பிடிக்கும்.
ம் ம்
மாட்டுக்கறி திங்கிறதுல எனக்கு உடன்பாடு இருக்காது, இருக்கும்.
ஆனா அவருக்கு உடன்பாடு இருக்கு.
ஏன்னா மாடு என்பது மனித குலத்துக்கு உழைப்பை கற்றுக் கொடுத்த தெய்வம் என்று இந்த இந்த ஆன்மீகத்துல கூட சொல்லுவாங்க.
ம்
இந்த கருங்காலி கட்டை இருந்தால் என்ன இருந்தா கருங்காலி கட்டை இருந்தால் செல்வம் சேரும்.
ம்
இது ஆன்மீகத்துல. நான் என்ன சொல்றேன், எங்க ஊர்ல கருங்காலி கட்டை எதுக்கு இருந்துச்சுன்னா உழவு உழுதுறதுக்கு கலப்பையாவும் உலக்கையாவும் இருந்துச்சு.
ம்
என்னைக்கு அன்னைக்கு பணம் வந்துச்சு. அப்போ தேவையான கருத்துக்களை மக்களுக்கு ஏற்புடையதா சொல்லணும். அரசியல் என்பது மக்களின் நலன். அப்போ அந்த நலனுக்கு நீங்க என்ன சொல்லணும்னா, நீங்க இந்த பிரச்சனையை நீங்க எப்படி பண்ணலாம், ஒரு ஆதாரம். இப்போ என்கிட்ட ஆதார் கார்டு இருந்து அட்ரஸ் சரியில்லைன்னா நீங்க இதை சரி பண்ணிட்டு ஒரு அதுக்கு உண்டான ப்ரூஃப் வாங்கிட்டு வாங்கிறாங்க.
ம்
எனக்கு ஒரு சிலிண்டர் வேணும்னா உங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபை கரெக்டாக கொடுங்க, வீட்டு அட்ரஸ் கொடுங்கன்னு கரெக்டாக. அப்போ நீங்க ஒரு விஷயத்தை பத்தி பேசுறீங்கன்னா அதுக்கு உண்டான ஆவணங்களை கொடுங்க.
ம்
நீங்க சப்மிட் பண்ணி இந்த இருக்கு, இந்த ஆதாரம் தான் இருக்குங்க அப்படின்னு நீங்க காட்டி பேசும்போது சும்மா போட்டு யாருமே கூட்டி போய் வச்சு அடிக்க போறது இல்லை. ஏன்னா இது மக்கள்கிட்ட போயிடுது.
ம்
அப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க உங்களை சார்ந்தவங்களா இருக்கும். ஆப்போசிட் கட்சி. அப்போ நீங்க வந்து முழுக்க முழுக்க திமுகவை தானே அடிச்சு பேசினார். நான் திமுகவை உயர்த்தி பேசல, அவங்க கிட்ட இருக்கிற தப்ப சரியான முறையில சொல்லுங்க.
ம் இல்ல, எல்லாருமே வந்துட்டு ஆளுங்கட்சி விமர்சனம் பண்றது அப்படின்றது வந்து நார்மலான ஒரு விஷயம்.
இப்போ இயல்பு
அப்படித்தானே பண்ண முடியும். எதிர்கட்சி இப்ப விமர்சனம் பண்ணி நம்ம என்ன பண்றோம்?
இல்ல, நாம என்ன முறை. இப்போ கர் இப்ப கர்ம வீரர் ஆமா காமராஜர் ஐயா இருக்காங்க.
ஆனா அவர் பேசின விதங்கள் தவறாக இருந்தது.
அவர்கிட்ட நிறை மட்டுமே இருந்தது, குறை இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
அவர் அந்த காலத்துல விறகு இல்லை, மக்களுக்கு வாழ்வாதாரமே இல்லைங்கிறதுக்காக வெளிநாட்டுல இருந்து அவர் பீரியட்ல தூவப்பட்ட விதைகள் தான் அழிக்க அழிக்கவே முடியாத இருக்கு.
தூவப்பட்ட விதம் தான் இன்னைக்கு வந்து அழிக்கவே முடியாத.
அப்போ அவர் செய்த அந்த கல்வி மற்ற விஷயம் இன்னைக்கு கல்வி வியாபாரமா போய் நிக்குது. அவர் நன்னடத்தைக்காக செஞ்ச விஷயங்கள் இன்னைக்கு தீமையா போய் நிக்குது. நல்லதுக்காக செஞ்ச அந்த விதையும் தீமையா வந்து நிக்குது.
ம்
அப்போ இந்த தீமையை எப்படி நன்மையா மாத்துறதுன்னு எடுக்கணுமே தவிர அவர் பண்ண தப்புன்னு நீ எப்படி சொல்ற? இங்க நல்லது கெட்டது கலந்து இருக்கும். அப்போ அந்த கெட்டதை உணர்த்துற வகையில சொல்லணும்.
ம்
இப்போ ஒரு மக்கள் வந்து ஒரு அரசியல் ஆலோசகர் எதுக்கு வச்சிருப்பாங்கன்னா, ஒரு மன்னர் இருக்கான், ஒரு மந்திரியை கொண்டு வந்து எதுக்கு வச்சிருப்பாங்கன்னா, அந்த மந்திரி என்ன சொல்லுவாருன்னா ஒரு ஆலோசகரா இருப்பார். ஐயா வந்து நம்ம இதை செய்யும் போது இவ்வளவு லாபம் வரும், ஆனா இந்த இடத்துல ஒரு பாலம் கட்டினா இத்தனை பேர்த்துக்கு பாதிப்பு வரும். இப்போ பாதிப்பு வர்ற மக்களுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத ஒரு கட்டமைப்பு வச்சுட்டு தான் அதை கொண்டு வரோம். இது அரசியல் கட்டமைப்புனா, இப்போ நான் ஒருத்தன் போன் அட்டன் பண்றேன்னா எனக்கே ஒரு நாளைக்கு ஒரு என்னுடைய மற்ற தனிப்பட்ட இதுல வந்து பக்தி உலகம் சேனல்ல என்னுடைய வீடியோ அதிகமா போறதுனால நிறைய போன்கள், ஏன் ஒருத்தனே இவ்வளவு போன் அட்டன் முடியல. ஒரு நாட்டில் உள்ள மொத்த பிரச்சனையும் பார்க்கணும்.
ம்
இதுல அவங்க கொள்கையில இருக்கிற அத்தனை பேருமே சரியா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
இப்ப இதுல இன்னொருத்தர்ல ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுவார் டிஎம்கேல, ஒரு பேரு மேடை அந்த
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா?
குஷ்பு பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு.
இல்ல, கெட்ட வார்த்தை போட்டு பேசுவாரு. டே பாடு அப்படி இப்படின்னு கெட்ட வார்த்தை போட்டு பேசுவாரு.
அதாவது நிறைய பேர் பேசுவாங்க dmk.
என்ன சொல்
dmk எல்லா கட்சியுமே இப்ப அந்த மாதிரி ஆயிடுச்சு இல்ல, அரசியல் நாகரிகமே இல்லாம ஆயிடுச்சு.
ஒன்னே ஒண்ணுதான். அதாவது இன்னைக்கு அரசியல் அப்படின்னா என்ன ஆயிடுது அப்படின்னா, நீங்க உங்களுக்கு அத்தனையும் இலவசம், போன பதிவிலே சொன்னேன், இலவசத்துக்கு பதிலா குறைவான விலை தரமான மருந்து, குறைவான விலை தரமான கல்வி, குறைவான விஷயம் கவர்மெண்ட்.
ம் ம் ம்
எனக்கு அரசாங்கம் என்பது எல்லாமே அரசாங்க கட்டமைப்புல உள்ளது பூரா. இப்ப இன்னைக்கு தனியார் மையமா இருக்கிறதுனால நான் இவனை போய் கேள்வி கேட்கும் போது எனக்கு வந்து கைது பண்றது யாருன்னா அரசாங்கம்.
ம்
நான் ஒரு தனியார் மையத்தை நான் கேள்வி கேட்கிறேன், ஆனா எனக்கு இதுல தலையீடா வர்றது யாருன்னா அரசாங்கம்.
ம் ம்
அப்ப நான் தனியார் மையத்து பொருளை நான் புறக்கணிச்சிருந்தேன்னா நான் இதை பேசலாம், நான் அதை வாங்குறேன்.
ம் ம்
அப்போ நான் தனியாரை ஏற்புடையவனா இருந்துட்டு அரசாங்கத்தை எதிர்க்கிறது தவறு.
ம்
இப்போ நீ வந்து ஒரு இப்போ ஒயின் ஷாப்பை எடுத்துக்கங்க. ஒயின் ஷாப்பு நீங்க வச்சிருக்கீங்க, நிறைய மதுவுக்கு அதுல மது மாது சூது, அதாவது உங்களுக்கு இந்த மது மாது சூது ஆன்லைன்லயே நிறைய வந்துருச்சு. உங்களுக்கு டெலிவரி, உங்களுக்கு இந்த ஒயின் ஷாப்பை மூடுனா எங்க குடும்பம் முன்னேறும், ஓகே. அந்த காலத்திலேயே கஞ்சா செடியில இருந்து எல்லாமே இருந்தது இயற்கையாவே. இப்ப நீ கஞ்சாவுக்கு அடிக்ட் ஆயிட்ட, கஞ்சா செடியை கவர்மெண்ட் எடுத்து அதை அழிக்கணும்னு சொன்னா நியாயம் கிடையாது. உனக்கு இது கெடுதல், நீ ஒதுங்கிட. கெட்டது இந்த சமூகத்துல இருக்கு. இப்போ அரளி விதை இருக்கு, அரளி பூ இருக்கு, பூக்கள் ஆக்சிஜனை தரும், விதை உன்னை கொன்னுடும். நான் விதையை தின்னுட்டு சாவேன் அப்படின்னா நீ சாவு, நீ குடிச்சிட்டு சாவேன்னா நீ சாவு.
ம்
உனக்கு இது வேண்டாம், நீ புறக்கணிச்சிருந்தா உங்களுக்கு.
ம்
இன்னொன்னு சொல்லலாம், பள்ளிக்கூடம் பக்கத்திலையும் பொதுவான இடங்கள்லயும் வைக்கக்கூடாது.
ம்
அதே மாதிரி இத்தனை மணிக்கு நீ குடிக்க கூடாது. சில விஷயங்களை மாத்தலாம்.
இல்ல, அப்படி நீங்க சொல்ல முடியாது இல்ல.
ஆனா
ஒரு அரசாங்கம் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி நல்ல கல்வியை நல்ல மருத்துவத்தை கொடுக்க வேண்டிய ஒரு கடமையாக இருக்குது.
ஏங்க ஒன்னே ஒண்ணு கெட்
ஆனா டாஸ்மாக ஓபன் பண்ணி வச்சு நீ வந்து குடிக்காதன்னு சொன்னா அது எப்படி?
இருங்க இருங்க டாஸ்மார்க்குங்கிறது கெடுதல் தான்.
அது அது ஏத்துக்க முடியாது இல்ல.
டாஸ்மார்க்கு கெடுதல்.
ம்
நான் இதை அரசாங்கம் எடுத்து நடத்துதுங்கிறத விட அதுவும் தனியார் ஒரு சில அரசாங்கத்துக்கு போட்டு வச்சிருந்தாலும் அதுல நிறைய பாரு அது இதுன்னு தனியார் தனியார் நகை நீங்க நிறைய இதுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் சென்னை சிட்டில நிறைய இதெல்லாம் இருக்கும்.
அதெல்லாம் இருக்கிறாங்க. ம்
தனியார் மையங்கள்ல தான் பெரிய பெரிய விலை உயர்ந்த விஷயங்கள் ஒரிஜினல்லாம் அங்கதான் இருக்கும். எல்லாமே தரம் இல்லாதது.
ம்
அதுலயும் கஷ்டப்பட்டவன் இதெல்லாம் அடிக்ட் ஆனவன் போறான்.
ம்
நான் கெட்டதை ஒதுக்கலாம், கேரளா மாதிரி கெட்ட விஷயங்களை ஒதுக்கலாம், இதெல்லாம் மக்கள் நலன் கருதி.
ம் நீங்க கடையை மூடிட்டு நாங்க வரப்போறது இல்லைன்றோம், அவ்வளவுதான். மக்களுடைய கருத்து அப்படிதானே இருக்கும்.
ஒரே ஒரு விஷயம், கெட்டதுங்கிறது நம்மளுடைய எண்ணத்துலதான் இருக்கு.
அந்த கெட்டதையே வந்து அரசாங்கம் கொடுக்கும் பொழுது ஒரு கேள்வி வரும்.
இப்போ கல்வி வந்து உங்களுக்கு அரசாங்கம் இலவசமாக தான் கொடுத்தது. இலவச கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, ஏன் அதுல போய் நீ ஸ்கேல்ல கேட்க மாட்டேங்கிற?
ம்
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, தரம் இல்லைன்னா உன் வீடு இன்னைக்கு குப்பையா இருக்கு, இதை யாரு கூட்டி கிளீன் பண்ணுவா?
நீங்க தான் சொல்லிட்டீங்க தரம் இல்லைன்ட்டீங்கல்ல. ம்
இப்ப என் வீடு குப்பை, நான் தான் கிளீன் பண்ணணும். உன் ஊருக்கு வந்து ஒரு ஏழு கிராமத்துக்கு சேர்ந்துதான் ஒரு பள்ளிக்கூடம். இந்த ஏழு கிராமம் ஒன்னா நின்று எனக்கு இந்த ஸ்கூல் இப்படி வேணும்னு ஏன் கேட்கல?
நான் அதைத்தான் சொன்னேன், போன பதிவுல நீங்க கூட பேசியிருந்தீங்க, நானும் சொல்லியிருந்தேன். அரசாங்க வேலை வேணும், ஆனா அரசாங்க பள்ளியில படிக்க வைக்க மாட்டோம். முதல்ல அவங்க முன்ன வரட்டும்.
அதாவது நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் செஞ்சதுக்கு அப்புறம் நான் செய்வேங்கிறத விட மக்களினுடைய கோரிக்கை தான் அரசாங்கம் நான் சொல்றேன்.
ஏழைகளுக்கான ஒரு ம்.
அதே மாதிரி ஒரு கருத்துக்களை பகிரும் விதம்னு ஒண்ணு இருக்கு. பருகை நம்ம வந்து ஒரு வேலை வேணும்னா அரசாங்கத்துக்கு பெட்டிஷன் போடுற, எழுத்து போடுற, எல்லாமே போடுற, உனக்கு ஒரு சம்பளம் வேணும், வாழ்க்கையில ரயில்வே வேலை வேணும், உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு எல்லாத்துக்கும் முறையா அப்ளை பண்ற. தீமைக்கு எதுக்கு அதே மாதிரி தீமைக்கு அதே மாதிரி நிறைய பேர் முறையா அப்ளை பண்ணி இதெல்லாம் ஒப்புரப்படுத்துங்க, இதை நீ கோரிக்கப்பட்டு போராட்டம் வந்து அந்த காலத்துல எல்லாம் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடியே ஜெயிச்சோம். வெள்ளைக்காரனே எதிர்த்து போராடி
நிறைய கிராமங்கள்ல டாஸ்மாக மூடுங்க அப்படின்னு இன்னைக்கு மக்கள் போராட்டத்துல தான் இருக்கிறாங்க.
வெள்ளைக்காரன் வெள்ளைக்கார கரெக்ட் வெள்ளைக்காரன் நம்ம நாட்டுக்கு வந்த கொள்ளைக்காரன், அவங்ககிட்டயே போராடி ஜெயிச்சிட்டான். இப்ப நம்ம நாட்டுல இருக்க கொள்ளைக்காரன் ஜெயிக்கிறதுக்கு போராடணும்.
ம்.
இங்க போராட தயார் இல்லை, பயம். இப்போ நீங்க கேள்வி கேட்டா உங்களுக்கு தூக்கி உள்ள வச்சிருவோங்கிற ஒரு பயம்.
ஆமா, இப்ப சவுக்கு சங்கர் பேசினாரு, நிறைய ஆதாரங்களோட தான் அவர் பேசினாரு.
முறை அதாவது நான் அவர் பேச ஒருமையை விடுங்க, அவர் பேசின முறைங்கிறது நானே ரெண்டு மூணு வீடியோ பார்த்திருக்கேன்.
ஆஹ் அவர் பேசுற ஒருமையில பேசினாரு. அது
சீமான சீமான ஐயா ஒரு நேரம் புகழ்ந்து பேசி அவரை தாழ்த்தி பேசினார்.
ம்.
அதாவது ஒரு கொள்கையில இருந்தா நானே என்ன சொல்றேன்னா, சீமான் சீமான் ஆஹ் இயற்கை சார்ந்த விஷயங்களை பயன்படுத்தும் போது நான் சப்போர்ட் பண்றேன்.
இல்ல ஏடிஎம்கே பத்தியும் பேசுவாரு, dmk பத்தியும் பேசுவாரு அவரு.
ஏன்னா இது மக்கள் தேவை.
ம்.
இன்னைக்கு இது இல்லைன்னா அடுத்த தலைமுறை இருக்காதுங்கிறதுக்கு அவர் போராடுற கொள்கை. இப்ப இந்த கொள்கையை அவர் தான் செய்வேன். இப்ப சீமான் வந்து இந்த கொள்கையை நான் என்கிட்ட கொடுத்தா செய்வேன், இதே dmk செஞ்சாலும் நான் வரவேற்பேன்.
அவரும் வரவேற்பாரு.
நான் என்ன சொல்றேன், கொள்கைகளை யார் எடுத்துக்கிட்டாலும் அதை வரவேற்க என்னை சார்ந்த மக்கள் சார்பில் நான் ஒருவன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வரவேற்க தயார். ஆனா இந்த கொள்கையை நான் மட்டும்தான் செய்வேன்னு சொல்லும்போது அதுலயே எனக்கு கொஞ்சம் என் இனத்தை நான் தான் ஆளணும் அப்படின்னா இவங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்க அதை குரல் கொடுத்துருக்கணும். இப்போ வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டை ஆளும்போது என் மண்ணை நான் தான் ஆளணும்னு நீங்க வெளியே விரட்டுனீங்க. அப்போ வெளிநாட்டு கம்பெனியை உள்ள விட்டுருக்க கூடாது. வெளிநாட்டுக்காரன் வே கம்பெனிக்கு நீ வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்க கூடாது. வெளிநாட்டுக்காரன் பொருளை நீ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல, வியாபார சங்கத்தில் என்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு கோரிக்கை வைக்க தானே
ஒன்னே ஒண்ணு, வெளிநாட்டினுடைய எந்த ஒரு அத்தியாவசிய பொருளும் உள்ள வந்திருக்க கூடாது. இன்னைக்கு வெளிநாட்டினுடைய அத்தியாவசியம் இல்லைன்னாலே உங்களுக்கு பொருளாதாரம் உழைக்கும். உங்களுக்கு இன்னைக்கு ஆயிடுச்சு இல்லை, விட்டுட்டோம்.
அப்படி ஆயிடுச்சு.
இப்போ இனி இதை ஒரே அடியா ஒழிக்க முடியாது.
ம்.
எடுத்த உடனே அதை பண்ணலை இதை பண்ணலை பண்ணி கொடுங்க, கேளுங்க. இப்ப நான் கூட கேட்டேன், இந்த நிறைய பிபி சுகர் இருக்கு, பாத்ரூம் வசதி இல்லைன்னு கேட்டேன். அதே மாதிரி கல்வி வசதி வேணும். அதே மாதிரி உங்களுக்கு தனியார் மையங்கிறது இன்னைக்கு நிறைய அரசாங்கத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் தான் கவர்மெண்ட்ல இருந்து அந்த அரசாங்க பொறுப்புகளை எடுத்து பண்ணும்போது அவங்க இன்னைக்கு எல்லா பக்கமும் தனியார் மையத்துறை உள்ள பூந்து அதன் மூலமா அரசாங்கத்தை டையப் பண்ணி உள்ள தனியார் உள்ள இருக்காங்க.
ம்.
இப்போ தனியாரும் அரசாங்கமும் வேற கிடையாது.
ம்.
ரெண்டும் இங்க. இப்போ மோடி எதை வச்சு திட்டுவாங்க? அதானி அம்பானி.
அதானி அம்பானி.
அப்போ இங்க இன்னைக்கு வியாபாரம் தான் மெயின். இன்னைக்கு வியாபார ரீதியா வந்தவன் தான் கொள்ளக்காரன் வெள்ளக்காரன். இன்னைக்கு அதே வியாபார ரீதியா இன்னைக்கு நமக்கு நம்ம மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையும் சுரண்டுது. இதை மக்கள் தான் உணரணுமே தவிர, இதுல சவுக்கு சங்கர் ஸ்ரீமதினு ஒரு ஒரு கொலை வழக்கு வந்துச்சு, ஸ்ரீமதி.
ம் ம் ம்
இப்ப அந்த ஒரு பொண்ணு தான் செத்தது நமக்கு வெளியில தெரியும் மீடியா வந்ததுனால. இது மாதிரி எத்தனை தெரியாத விஷயங்கள்,
அது கொலைன்னு வந்து இன்னும் சொல்லல, பட் அது ஒரு மர்மமான ஒரு
ஸ்ரீமதியான விஷயங்கள் வழக்கு உங்களுக்கு தொடர்புபட்டு
இல்ல. அதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக வந்து சவுக்கு சங்கர் வந்து ஆப்போசிட்டா பேசியிருந்தாரு. ஸ்கூலுக்கு வந்து சாதகமா அவரும், அந்த ரெட் பிக்ஸ் ஓனர், அந்த யூடியூப் சேனலோட ஓனர் அவரும் வந்து சாதகமா தான் பேசியிருந்தாங்க. அது ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. அது வந்து மக்களுக்கு ஒரு அதிருப்தியா இருந்தது.
கடைசியா சவுக்கு சங்கர் யாரை பத்தி பேசினார்னா நம்ம ஸ்டாலின் அவரோட பேரனை பத்தி பேசினார். வெளிநாட்டுல வந்து கூத்து கிளப்பு அப்படி இப்படின்னு நிறைய பேசியிருந்தார்.
ம் ம்.
இங்க இங்க நிறைய விஷயங்களை முறையா அதாவது எப்படி பேசணும், நாங்க ஒரு கருத்தியல் என்பது ஒரு நீங்க மேடையில உட்கார்ந்து பேசுறீங்க, ஒரு பட்டிமன்றம் நடக்குது, பத்து பேர் பேசுறாங்க, காரசாரமான விவாதங்கள் போகும்.
அவரு பேசாத விஷயமே இல்ல. ஜிஎஸ் ஃபைல் பத்தி பேசியிருந்தாரு, பரந்தூர் விமானம் பத்தி பேசியிருந்தாரு, நிறைய விஷயங்கள் அவரு ஓப்பனாவே பேசியிருந்தாரு. ம்
இந்த காரசாரமான விவாதங்கள்ல நடுவர் என்பவர் வந்து பொறுமையா உட்கார்ந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய கருத்துக்கள் தான் அங்க கருத்துக்களின் எப்படி சொல்றேன்னா கருத்துக்களினுடைய மேம்பாடு தான் இருக்கும்.
ம் ம்
இப்போ ஒருத்தன் வந்து அந்த பட்டிமன்றத்துல இந்த விஷயம் தப்புன்னு தெரிஞ்சும் அந்த கருத்துக்கு அவன் கரெக்டான ஒப்புதலை கரெக்டா கொடுத்துட்டான்னு அவன் ஜெயிச்சிருவான். இந்த வக்கீல் மாதிரி தான், ஒரு கேஸு தப்பா இருக்கும், ஒருத்தன் கொலையே பண்ணியிருக்க மாட்டான், ஆனா இங்க சாட்சி ஆவணங்கள் எல்லாமே இவன் கொலை பண்ணலைன்னு வரும்போது இது ஜெயிச்சிடும்.
அவர் ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா, அப்போ இங்க எப்படி இருக்கு அப்படின்னா உன்னுடைய கருத்தியலை வச்சுதான் இருக்கு. அப்போ கருத்தியல் என்பது நம்மளுடைய பேசும் தன்மையிலையும் நம்மளுடைய பகிரும் தன்மையிலும் தான் இருக்கு. நான் எந்த இப்போ எங்க நான் சின்ன வயசுல வந்து நிறைய அரசாங்கத்தை நம்மளும் ஓட்டு போடுறோம், டிஎம்கேக்கு போடுறோம், தேமுதிகவுக்கு போடுறோம், எல்லாத்துக்கும் ஏடிஎம்கேக்கு போடுறோம்.
மாத்தி மாத்தி போட்டுட்டு இருப்போம். ம்
இதுல எந்த ஆட்சியுமே குறை இல்லைன்னு சொல்றோம். எந்த ஆட்சியும் நிறைவு, அம்மா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், காமராஜர் பேர் எந்த ஆட்சி நிறைவு எது குறைவு, எல்லாத்துலயும் நிறை குறைவு இருக்கு.
ம் ம் நீங்க சொல்லிட்டீங்களா, காமராஜர் கூட சொல்லிட்டீங்க. எல்லாத்தையுமே மாறுபட்ட கருத்து இருக்கு.
அப்போ அந்த மாறுபட்ட கருத்தினுடைய விஷயத்த மக்களாகிய நீங்க புரிஞ்ச ஐயா எங்களுக்கு இது வேணும்னு கேட்கறது முறை.
ம்
நீ இதை பண்ணிட்ட, நீ என்ன நடத்த தயார், அது தப்பு.
ம்
இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க, என்னுடைய தவற, அதாவது தப்ப ஒருத்தன் தானா உணர்ந்து திருத்துவோம் நான் மனிதன் ஆகிறான். அதையும் மீறி அதை அவன் வந்து செயல்படுத்தும் போது மாமனிதன் ஆகிறான்.
இப்ப என்ன கேள்வினா, சவுக்கு சங்கர் வந்து இப்படி பேசிட்டாரு, நீங்க கைது பண்ணீங்க. ஆனா எந்த அரசியல் கட்சியில வந்து நாகரிகமா இன்னைக்கு பேசுறாங்க? பெண்களை, நடிகைகளை, பாமர மக்களை, அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண் உறுப்பினர்களை அந்த கட்சிக்காரங்களே வந்து அசிங்க அசிங்கமா மேடையில பேசுறதை நம்ம கேட்டுட்டு தானே இருக்கோம். பாலியல் இச்சைகள் எவ்வளவு விடயங்கள் வெளியில வருது.
எனக்கு
அப்ப அதெல்லாம் ஒப்பிடும் பொழுது இந்த சவுக்கு சங்கர் வந்து அந்த அளவுக்கு எல்லாம் ஒரு தரம் தாழ்ந்தெல்லாம் பேசுற மாதிரி தெரியல அப்படின்ட்டு ஒரு சாரார் வந்து ஆதரிக்கிறாங்க.
ஒரு சாரார் நான் கமாண்ட் போய் பார்த்தேங்க,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, ஆமா
கமாண்ட் போய் பார்த்தேன், உன்னால மூக்குல குத்து உடைக்க மாதிரிலாம் போட்டேன்.
ஆமா, நிறைய அவருக்கு சாதகமா வருது, நிறைய பாதகமா வருது. அதே மாதிரி அவரு யூடியூப் சேனல் இப்ப நான் உங்களை இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி அவர் எடுத்தவர், அவரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் உண்மையா சொல்ற, வரலாற்றுலேயே முதல் முறையாக பேட்டி எடுத்தவரை தூக்கி உள்ள தூக்கி வச்சிருக்காங்க.
பத்திரிகை பத்திரிகை தர்மம் என்பது என்ன? காந்தியடிகள் பத்திரிகையாளர்.
உம்
பத்திரிகை தர்மம் என்ன? உண்மையை பேனாவுக்குன்னு ஒரு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. எந்த ஒரு அரசியல் சார்ந்தும் பத்திரிகை இயங்காது. நீங்க அரசியல் சார்ந்து எந்த பத்திரிகை இயங்கும்?
எல்லா பத்திரிகையும் இன்னைக்கு அப்படிதான் இயங்கிட்டு இருக்கு.
அப்புறம் அப்போ இன்னைக்கு அதனுடைய கருத்துக்கள் உண்மையா பொய்யானே மக்களுக்கு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும்.
அது ஓப்பனாவே நம்ம சொல்றோம்.
இப்ப சவுக்கு சங்கரனுடைய கருத்துக்களே
நீங்க இப்படி ஒரு மிரட்டல் நீங்க வரும்பொழுது என்ன ஓப்பனா வெளியில உட்காந்து நம்ம பேச முடியும்?
இல்லைங்க. பத்திரிகை தர்மங்கிறது எதுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அன்னைக்கு வந்து மக்களின் நிறை குறைகளை கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்லவும், அதே மாதிரி இன்னைக்கு என்னென்ன சமூகத்துல நிறை குறை இருக்கு, இந்த மாதிரி சமூகத்துல என்ன அவலங்கள் நடக்குது, என்ன நல்லது நடக்குதுன்னு எடுத்து கொடுக்க தான் பத்திரிகை தர்மம். இன்னைக்கு அந்த பத்திரிகை தர்மங்கிறது ஒரு ஆளுங்கட்சி அரசாங்கத்தை எதிர்த்து பதிவிடுமா? கேள்வி. நீங்க என்ன கேட்டீங்களா, நான் உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன். ஆளுங்கட்சி
இல்ல அதுதான், இப்படி பேசுறதுக்கு கைது பண்ணி நீங்க உள்ள வச்சீங்கன்னா எப்படி உங்களுக்கு எதிராக பதிவிடுவாங்க?
பத்திரிகை பத்திரிகையா இருந்ததுன்னா அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்துருப்பாங்க.
சில பத்திரிகைகள் வந்து இன்னைக்கு நடுநிலையாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லை, எல்லாமே எல்லாமே ஆளுங்கட்சி.
அவங்களும் வந்து துணிச்சலா கருத்தை பதிவு பண்ணும்போது இது ஒரு ஒரு மிரட்டலாக இருக்குல்ல.
நான் பாக்குறேங்க. இப்போ அம்மா முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் நியூஸ் பேப்பர்ல அம்மா படம் தான் வரும். எடப்பாடி ஐயா முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் அவர் படங்கள் தான் அதிகமா வரும். இப்போ யார் முதல்வராக இருக்கிறாங்களோ நியூஸ் பேப்பர்ல அவங்க படங்கள் தான் அதிகமா வருது.
அவங்க தான் நிறைய விளம்பரங்கள் கொடுப்பாங்க.
பொதுவா நான் என்ன சொல்றேன், அவங்க படங்கள் தான் அதிகமா வர ஆரம்பிச்சிருது. இப்ப இந்த ராகுல் காந்தி ஐயா நட நடைப்பயணம் வந்தாரு, அந்த பதிவுக்கு அப்புறம் எந்த பத்திரிகையிலும் அவர் போட்டோ வராது. மோடி ஐயா என்ன சொன்னாலும் அது வரும். அப்போ உங்களுக்கு என்ன வந்துருது அப்படின்னா, யாரு ஆளுமையில இருக்காங்களோ அவங்களுடைய நல்ல கருத்துக்கள் இதுதான் அப்படின்னு பரப்புறாங்களே தவிர, ஆப்பர்நெட் எங்க மேல சொல்ற குற்றச்சாட்டுக்கு உண்டான ஆவணங்களை இந்த பத்திரிகையை பரப்புறது இல்லையே.
நீங்க இறுதியில வந்து பத்திரிகை மேல தூக்கி போடுறீங்க பழிய.
ஒன்னே ஒண்ணுதாங்க, நான் பத்திரிகையை குறை சொல்லல, பத்திரிகை நான் பத்திரிகையை குறை சொல்லல, பத்திரிகையை குறை சொல்லல.
உம் இது வந்து ஊடக சுதந்திரத்தை வந்து கழுத்து நெரிக்கிற ஒரு செயலா வந்து பத்திரிகையாளர்களே வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
இன்னைக்கு இந்த பத்திரிகையை தூக்கி உள்ள வச்சிருக்கு. ஏன் பத்திரிகை சங்கம் மொத்தம் ஒண்ணு சேர்ந்திருக்கலாம்ல, ஒண்ணு சேர்ந்திருக்கலாம்ல.
உம்
அப்போ உங்ககிட்ட ஒற்றுமை இல்லைன்னு தானே அர்த்தம். எங்க ஒற்றுமை குலையுதோ, இப்போ ஒரு நாலு பத்து மாடு ஒண்ணு சேர்ந்தா சிங்கமே ஒதுங்கிடுமா? பத்து மாடு ஒண்ணு சேர்ந்தா. ஒரு சமூகத்துல அவங்கவுங்க ஜாதிக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, அவங்க ஜாதிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. இப்படி எல்லாத்துக்குமே அவங்கவுங்க கூட்டணியா சேர்ந்து பலம் வாய்ந்து நிற்கும் போது அந்த கட்டமைப்பு நன்மை தீமையை நடுநிலை ஆக்கப்பட்டு, அதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க சண்டைக்குன்னு போனாலும் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சமரசம் படுத்துறது தான். ஒரு கணவன் மனைவிக்கு சண்டை வந்தாலும் சமரசப்படுத்தி, இங்க வந்து சண்டை வேண்டாம், நிறை குறைகளை சரி செஞ்சுக்குங்க. இந்த இந்த நம்ம இந்த பூமியிலேயே வந்து இயற்கை அழிஞ்சதுன்னா அதை சரி பண்ணி அதை வாழ்வாதாரம் சரி பண்ணுனா மட்டும்தான் நம்ம வாழ முடியும். அதே மாதிரி இந்த சவுக்கு சங்கர் பண்ணதுல முழுக்க தப்பு சொல்லலை, அவர் பண்ண விஷயங்கள் நல்லதா இருந்தாலும் சொன்ன விதங்கள் தப்பு. பத்திரிகையாளர்கள் நிறைய விஷயங்கள் பத்திரிகை தர்மங்கிறது பத்திரிகையாளர்கள் ஒன்னா இருந்து ஒரே மூச்சா எல்லா பத்திரிகையாளரும் அவங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு வச்சு நன்மை தீமைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கிற இடத்துல இருந்திருந்தா இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர்கள் இல்லை, நாளைக்கு வேற ஒரு பத்திரிகையாளர் வந்தாலும் உங்களால் வேடிக்கை பார்த்து இதை மாதிரி ஒரு நியூஸ் போட முடியுமே தவிர கேட்க முடியாது. அதாவது உங்களுக்குள்ள ஒற்றுமை, மக்களுக்குள் ஒற்றுமை, கேட்கிற இடத்துல ஒற்றுமை இன்றி நீ வாழும்போது அன்னைக்கு நீ தனிமைப்படுத்துற. அதாவது ஒரு குடும்பத்தோட ஒருத்தன் இருக்கிறதுக்கும் தனிச்சு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ நீங்க ஒற்றுமையா இருந்து போராட்டா ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. ஒற்றுமையா இருந்து ஒரு எந்த ஒரு எதிர்ப்பையும் நீங்க பேசியிருந்தீங்க ஒற்றுமையா. இப்ப சவுக்கு சங்கர் வந்து அவர் ஒரு நாலு அவங்க அவர் என்ன ஒரு விஷயத்துல இருக்காரோ என்ன கொள்கையில இருக்காரோ அது சார்ந்த ஒரு விஷயத்த அவர் சார்ந்து வந்தார் அப்படின்னா இன்னைக்கு அவருக்கு எப்ப நானும் தான் இருந்தேன் அப்படின்னு அவர் மட்டுமே புத்திசாலித்தனமா இருந்த மாதிரியும் அவரு மட்டுமே கேள்வி கேட்க உரிமையானவர் மட்டும் மாதிரி பேசிட்டார். அதாவது கருத்துக்களை இப்ப சீமான் அவரு கட்சியில பேசும்போது அவர் மட்டும் பேச மாட்டார், சாட்டை துரைமுருகன் பேசுவார், காளியம்மாள் பேசுவாங்க, அவங்களுக்கு எல்லாருமே பேசுவாங்க. ஆனா அவங்க குறைகளை சொன்னாலும் நாட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்றது தவறு.
ம்
இது நீ வந்து என்னைக்கு சொல்லியிருக்கணும்? அப்ப அன்னைக்கு விட்டுட்ட. இப்ப காமராஜர் பீரியட்லயே வந்து இந்திரா காந்தி அவங்களுக்கு தான் ஆதரவு கொடுத்திருந்தார். அப்ப நீங்க காமராஜர் வரைக்கும் பேசணும். நீ காமராஜரை பண்ணினா காமராஜரை பேசினா நாளைக்கு அரசியல் பண்ண முடியாது.
ம்
இங்க எல்லாத்துலயும் ஒரு சுயநலம் இருக்குங்க. எல்லா அரசியல்லையும் ஒரு சுயநலம் இருக்கு, ஒரு பொதுநலம் இருக்கு. இங்க பொதுநலம் கலந்த சுயநலம் இருக்கு, தப்பு இல்லை. ஆனா இந்த பொதுநலம் அதிகமா இருந்து சுயநலம் குறைவா இருந்தா நாடு நலம் பெறும். சுயநலம் அதிகமா இருந்து பொதுநலம் குறைவா இருந்தா அவர்கள் வீடு நலம் பெறும், நாடு சுடுகாடு.
இதுல ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்னீங்களே பத்திரிகையாளர்கள் மொத்தமாக வந்து வீதியில இறங்கி போராட்டம் பண்ணணும்னு சொல்றீங்க.
எனக்கு அரசியல் அவ்வளவு தெரியாது.
பட் இது வந்து மிகப்பெரிய ஒரு குரல் வலையை நெரிக்கிற மாதிரியான ஒரு செயல் தான் இது. வந்து ஊடக சுதந்திரம் அப்படின்றது நீதிமன்றமே அனுமதி கொடுக்குறாங்க. நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க பதிவு பண்ணணும். அவர் சொன்ன மாதிரி அவருடைய வே ஆஃப் ஸ்டைல் வேணா வேற மாதிரி இருக்கலாம். பட் வந்து இந்த ஜெல்லி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவரை தூக்கி உள்ள வச்ச உடனே எல்லாருமே பத்திரிகையாளர்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சாங்க.
சரி, உங்களுக்கு
ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவரோட மனைவி வந்து மன்னிப்பு கேட்கறாங்க.
உங்களுடைய உங்களுடைய ஆதங்கத்துக்கு ஒரு கேள்வி இது.
இல்ல மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ஆயிடுச்சு.
ம் இருங்க இருங்க நான்
இப்போ அவங்களே மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டாங்க.
ஏங்க அது வந்து கருத்தியல் உடன்பாடு வரும்போது கொஞ்சம் ஃபோர்ஸ் அதிகம் பண்ணும்போது இது வந்துடும். ஏன்னா மற்றவர்களுக்கு ஆஹ் இப்போ இருங்க, இப்போ ஆளுங்கட்சி இப்போ ஆளுங்கட்சின்னு சொல் ஆளுங்கட்சின்னு சொல்றீங்க.
ஏன்னா மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை வந்து ஆளுங்கட்சி ஏற்படுத்துது அப்படின்ற போது காவல்துறை யாரு கீழே இருக்கிறாங்க? காவல் ஆளுங்கட்சி கீழே இருக்கு.
ஆளுங்கட்சிக்கு தனி பத்திரிகை இருக்கா இல்லையா?
எல்லாத்துலயுமே இருக்கு, எல்லா கட்சிகளுக்குமே இருக்குது, சேனல் இருக்குது, பத்திரிகை இருக்குது.
எதிர்கட்சிக்கு தனி பத்திரிகை, எல்லா கட்சிக்கும் பத்திரிகை. அப்போ இந்த கட்சியில உள்ளவங்க தன் கட்சியினுடைய குறைகளை எந்த பத்திரிகையா சொல்லியிருக்கா?
நீங்க ஆப்போசிட் பத்திரிகை பார்த்தா தெரிஞ்சுக்கணும்.
ஏங்க நான் என்ன சொல்றேன், பத்திரிகை சுதந்திரம்னா என்னது? மக்களுக்கு எடுத்துரைப்பதுதான் உங்கள் வேலை.
அதுதான் சொல்றேன், சுதந்திரமா செயல்பட முடியலையேன்றேன்.
ஏங்க நீங்க ஏங்க உங்க
இல்ல நீங்க பத்திரிகை சுதந்திரம்ன்றீங்க, பத்திரிகையை சுதந்திரமா செயல்பட விடலையே. என்ன பேசாலும் நான் கைது பண்ணிடுவேன்.
ஏங்க அந்த பத்திரிகையை இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா
எத்தனை பேர் நீங்க சொன்ன மாதிரி ஆட்சி மாறும் பொழுது ஆப்போசிட் முன்னாடி இருந்தவங்களை தூக்கி உள்ள வைக்கிறது.
இப்போ இப்ப என்ன பத்தி இப்ப என் வீட்டுல வந்து ஒரு பத்திரிகையாளர் இருக்காங்கன்னா என் வீட்டுல என்னை பத்தி அவன் எப்படி தப்பா எழுதுவான்?
அம்மா ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். உம்
அப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பத்திரிகைங்கிறது அவங்க உங்களுக்கு ஆட்சிக்கு உட்பட்டு அவங்க உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டாச்சு. இங்க எல்லாருமே எல்லாமே ஒரு இடத்துக்குள்ள முடங்கிருச்சு. தயவு செய்து தனிப்பட்ட முறையில இயங்குறதுக்கு இன்னைக்கு யாருமே முடியாது. ஏன்னா உங்களுக்கு இந்த பத்திரிகையில ஐம்பதாயிரம் சம்பளமா நான் உனக்கு ஒரு லட்சம் தர்றேன்னு சொன்னா இன்னைக்கு அதே பத்திரிகையாளர் அங்க இருப்பாரா, வேற இடம் போவார். உங்க கருத்து தான் முக்கியம்னா நீங்க அதுல நிக்கணும் ஸ்ட்ராங்கா. காமராஜர் ரெண்டாயிரம் ரூபாய் கையில கடைசியில குறிப்பிட்ட தொகை தான் கையில வச்சிருந்தாரு, அப்படி வாழ்ந்தாருன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அப்படி இன்னைக்கு அப்படி அரசாங்கம் செய்தவர் மேலும் நிறைய குற்றச்சாட்டு இருக்கு.
பத்திரிகையாளருக்கு நீங்க சொல்ல மாதிரி அவ்வளவு அமௌண்ட் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எந்த பத்திரிகையாளர் நீங்க சொல்ற அமௌண்ட் எல்லாம் வாங்க மாட்டாங்க. பத்திரிகையாளர் நிலை ரொம்ப கவலைக்கிடமா இருக்குது.
ஏங்க நான் உதாரணத்துக்கு சொன்னேன், உங்களுக்கு நான் ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன்.
இது வேற.
எந்த ஒரு விஷயமும் பொருளாதார அடிப்படையில் இன்னைக்கு போறதுனால மக்களினுடைய வாழ்வாதாரம் கணக்காவும் அதை சொல்றதுக்கு ஆளும் இல்லை. இப்ப நானுமே எனக்கு அரசியலை பத்தி அதிகமா தெரியாது, இது என்னுடைய மண்டைக்குள்ள ஓடுற கருத்து. அப்போ அரசாங்கம் என்பது இப்ப நானும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அரசாங்கத்தை கேள்வி கேட்கலாம் அப்படின்னா எனக்கு என்ன குறை அதை நான் சொல்லணும். எனக்கு இந்த மாதிரி ஒரு குறை இருக்கு, அப்போ இதை அவர் கைது பண்ணாரு அப்படின்னா அப்போ அவருடைய இடத்துல அவர் என்ன தவறு செஞ்சாருங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். சும்மா எடுத்த உடனே அதெல்லாம் தப்புங்க அப்படி ஒருமை ஒருமையா என்னால பேச முடியல. அதாவது நாடும் நாட்டு மக்களும் ஒரு அச்சாணில தான் வண்டி ஓடுதுன்னா அரசாங்கம் என்பது அச்சாணி. நீங்க அச்சாணி கழட்டிங்கன்னா மொத்த வண்டியை சாஞ்சு.
ம்
அப்போ நீங்க அந்த அச்சாணியை கலத்தி தூக்கி எறியணுங்கிறது ஒரு செகண்ட்ல அதுல எத்தனை பேர் உட்கார்ந்துருக்கான்னு பார்க்கணும். நீங்க இந்த வண்டியில இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரெயின்னு வச்சுக்கோங்களேன், தண்டவாளம் மாறிடுச்சுன்னா அவ்வளவுதான், ட்ரெயின் கவுந்துடும். அது மாதிரி அரசாங்கம் என்கிறது அச்சாணி, அது கலந்துருச்சுன்னா உள்ள எத்தனை பேர் இருக்கான் பாதிக்கப்படும். அப்போ ஒரு கருத்தியலை நீங்க வைக்கும்போது எத்தனை பேர்த்துக்கு பாதகம் சாதகம். அப்போ நீங்க அதை எப்படி பேசணும்னா மக்களிடத்துல கொண்டு போகணும். எடுத்த உடனே அதாவது நானே நிறைய பதிவுகள் பார்த்தேன்னா அவரு மட்டும் கிடையாதுங்க, நீங்க சொன்ன மாதிரிதான் அரசியல் இருக்கிறதுக்கு நீங்க நீங்க எல்லாருமே வந்து பேசுற விதங்கள் வந்து நிறைய விஷயங்கள் மாறுபட்டு இருக்கு. ஒரு கொள்கைக்கு இன்னொரு கொள்கை சண்டை வருதே தவிர என்னுடைய கொள்கை உயர்ந்தது, நான் உனக்கு அதிக மக்களுக்கு நல்லது அதிகமா செய்ய போறேன்னா இல்ல நீ மக்களுக்கு அதிகம் நல்லது செய்ய போறியாடா அப்படின்னு இங்க எங்கேயுமே இல்லை. நான் நல்லா வாழ போறேன்னா நீ வாழ போறியா, அதுதான் கதை.
ம்
அப்போ உங்களுக்கு சொல்லிட்டாங்க ஓட்டுக்கு காசு கொடுத்தா நீ ஓட்டு போட போற அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்கலனாலும் காசு கொடுக்கலனாலும் இன்னைக்கு பொருளாதாரம் யாரோ ஒருத்தங்களுக்கு ஓட்டு போட தான் போறோம்.
ம் ம்
ஆனா அந்த ஓட்டை காசு கொடுத்தா அது நமக்கு வந்தா நம்ம அப்பதான் இதுல இப்போ ஒரு ராஜாவா இருக்கிறவங்க திடீர்னு அவன் கீழே போய் வேலை செய்யணும்னா கஷ்டம்.
ம்
ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவன பத்து பேர்த்து கீழே வேலைக்கு போட்டு பாருங்க, அதுவே கஷ்டம். அப்போ ஒரு மன்னருடைய வாரிசு மன்னர் இளவரசன், அடுத்த வாரிசு அதுக்கடுத்த இளவரசன், ஒரு நாட்டாமையோட பையன் அடுத்த ஒரு தலைமைக்கு வரும். இது வந்து இயற்கை கொடுத்த ஒரு அங்கீகாரம். இதுல இவங்களுக்கு இந்த பொறுப்பை விட உனக்கு மக்களுக்கு வந்து நல்லது செய்யறதுக்கு இன்னொருத்தன் வரான்னா நீ பொறுப்பு கொடுக்கலாம், ஏன்னா உங்ககிட்ட தான் இருக்கு. ஆனா இது யாருகிட்ட இருக்குன்னா மக்களை விட பத்திரிகை கிட்ட. பத்திரிகையாளர் மட்டுமே ஒரு அரசாங்கத்தை மாற்றவும் உருவாக்கவும் முடியும். அந்த பத்திரிகை வெறும் சவுக்கு சங்கருக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண காரணம்.
சவுக்கு சங்கருக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணல. இதுக்கு முன்னாடி எத்தனை பேரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. டிஎம்கே அரசாங்கம் வந்த பிறகு எத்தனையோ பேரை கைது பண்ணிருக்காங்க.
எனக்கு டிஎம்கேல இல்ல டிஎம்கேல
ஏடிஎம்கேல எத்தனையோ பேரை கைது பண்ணிருக்கிறாங்க. இது பத்திரிகையாளர்களை உயிரோட எரிச்ச கதையெல்லாம் இருக்குது. ஆரம்ப காலகட்டத்துல வீட்டுல வந்துட்டு குண்டால சுட்ட கதையெல்லாம், துப்பாக்கியால சுட்ட கதையெல்லாம் இதுல இருக்குது.
ஆஹ் இல்ல இன்னைக்கு நிறைய
ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே பத்திரிகை அப்படின்றத ஒரு அச்சுறுத்தல தான் வச்சிருக்கிறாங்க.
இல்ல இல்ல இன்னைக்கு
அது வந்து கட்சி பேதமின்றி நான் சொல்றேன். நான் நான் பார்த்த வரலாறுல, நான் படிச்ச வரலாறுல அப்படிதான் இருக்குது.
இல்ல இல்ல நான் இவ்வளவு தூரம் இல்ல
ஆனா இன்னைக்கு இப்படி நடக்கும் பொழுது நாளைக்கு யார் வந்து பொதுத்தளத்துல உட்காந்து எதையுமே பேச முடியாது.
இல்ல நான் டிஎம்கேக்கு சப்போர்ட்டா பேசுறேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அதே மாதிரி நான் எனக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சீமான் தான் முதல்வர் வர்றாருன்னு சொன்னார்.
ம்
இதே மாதிரி சீமான் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு. இதுல தளபதி விஜய் அப்படிங்கும்போது அங்க ஜாயிண்ட் ஆயிருங்கிற பேச்சு நிறைய வருது இப்பவே. ஏன்னா மத்த இதுல ஜாயின் பண்ண மாட்டேன்னு அவர் பேட்டியை கொடுத்துருக்காரு.
ம்
இதுல ஜாயின் பண்ணுவேன்னு இன்னும் சொல்லலை.
ம் இது தொண்டர்களா பார்த்து பேசிக்கிறோம் தவிர வெளிப்படையான அறிக்கை வரல.
இப்போ மத்த கட்சிக்கு போனா அவருக்கு சீட்டு கிடைக்குமே தவிர ஆஹ் இன்னும் அவருடைய கருத்துக்களை இன்னும் எதுவும் சொல்லலை. இப்போ இப்போ விஜயே வந்து அதுல ஜாயின் பண்றாரு அப்படின்னா நிச்சயமா சீமான் ஜெயிச்சு.
ம்
ஏன்னா தலைமை தளபதி. ஏன்னா இதுல இவர் சொல்லும்போது அவர் துணை முதல்வர் போஸ்டே கொடுப்பேன்னு அவர் ஒரு இதுல சொல்லியிருக்காரு. யாரு?
ம் ம்
சீமான். இப்ப இவர் மத்த கட்சிக்கு போகும்போது குறிப்பிட்ட எண்ணிக்கை சீட்டு கிடைக்குமே தவிர தலைமை பொறுப்பு இவருக்கு கிடைக்காது.
ம் விஜய்.
அப்போ ஆமா, சீமானுக்கு அடுத்த தலைமை பொறுப்புங்கிறது விஜய்க்குங்கிறது எழுதி வைக்காத படாத ஒண்ணு இங்க ஜாயின் பண்ணா.
ம்
அப்போ என்னைக்குமே வந்து ஒரு தனித்துவம் நமக்கு எங்க பெருமிதம் எப்ப? ஏன்னா இப்ப இதுல தனிச்சு நின்று சீமானே ஜெயிக்க முடியல. ஓட்டு எண்ணிக்கை அதிகம் வாங்கி இவ்வளவு பாடுபடுறாரு. இப்ப இதுல விஜய் தனித்து நின்னாலும் ஜொலிக்க முடியாது, ஜாயின் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது, பெருசா ஒண்ணும் சாதிக்க முடியாது. அப்போ இவர் நூத்துக்கு நூறு சதவீதம் இங்க ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீமான் அவர்களுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு.
அப்ப கட்சியில அடிப்படை தொண்டனா இருந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இத்தனை வருடங்களா கஷ்டப்பட்டவங்களுக்கு என்ன அதுல பலன்?
எடப்பாடி அவர்கள் வந்து ஏடிஎம்கேல என்ன தொண்டரா இருந்து என்ன சாதிச்சு முதல்வர் போஸ்டுக்கு வந்தார்? அதாவதுங்க, இயற்கையினுடைய அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. நமக்கு மக்களுக்கு யார் நல்லது செய்யறாங்க? இப்ப பாருங்க, விஜய் ரசிகர்கள்லாம் நிறைய பக்கம் சோறு போடுறாங்க. அதாவது விஜயகாந்த் சார் இருக்கும்போது அவருக்கு கெடுத்தது இந்த மீடியா. அவர் உண்மை முகத்தை காட்டாமல் விட்டது இந்த மீடியா, இதே பத்திரிகை. கேப்டன் அவர்களை அன்னைக்கே உண்மையின் முகத்தை காட்டியிருந்தா இந்த நாடு இவ்வளவு நாசமா போயிருக்காரு. ஒரு நல்ல மனுஷனை இழந்துருச்சு இல்லை. அதே மாதிரி நிறைய நல்லவர்கள் இருக்கிறாங்கன்னா அதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய இடம் பத்திரிகை. அந்த பத்திரிகை சுதந்திரத்தை பயன்படுத்துற இடத்துல பத்திரிகை இல்லைங்கிறத.
ஏன்னா சில இடங்களின் கட்டுப்பாட்டுல இருக்கே. அதனால மக்கள் நினைச்சா இதை மாத்த முடியும். மக்கள் தான் தன்னை உணரணும். இன்னைக்கு இருக்கிற அரசாங்க நிலையை அவங்க உணரணும். அப்ப நாளைக்கு நம்மளுடைய தலைமுறை நல்லா இருக்கணும்னா எதை தேர்ந்தெடுத்தா நல்லா இருக்குங்கிற ஒரு இயல்பான விஷயத்தை அவங்க உணர்ந்தா மட்டும்தான் நாளைய தலைமுறையும் நாளைய தலைமையும் நல்லா இருக்கும். தலைமை நல்லா இருந்தா தலைமுறை நல்லா இருக்குங்க. அவ்வளவுதான்.
உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்க பதிவு பண்ணுங்க.
சின்ன பையன் இல்லையா, அவ்வளவுதான்.
கருத்தை நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஈஸ்வர். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.